பொதுவாக அவர் ராஜமௌலி இல்லை அந்த படத்தோட ரைட்டர் என்ன மாதிரி திங்க் பண்ணியிருக்கலாம்னா, அரியணைகள் எல்லாமே வந்து வாரில் தான் மாறி இருக்கு, இவங்களுக்கு வர வேண்டிய அரியணை இன்னொருத்தங்களுக்கு போயிருக்கு, அந்த மாதிரி விஷயம் இருந்தாலும் அந்த வாரை விட பெரிய விஷயம் சூழ்ச்சிகள். ஒரு அரியணையை கைப்பற்றுறதுக்குங்கிறது எப்போதுமே ஹிஸ்ட்ரியை ஃபுல்லாக நம்ம எவ்வளோ ரீகால் பண்ணாலும் சூழ்ச்சி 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 சூழ்ச்சின்னு திரும்ப திரும்ப சூழ்ச்சியாகவே இருக்கும். ஏன் அண்ணன் தம்பிக்குள்ளே இல்லை அப்பா பையனுக்குள்ளேயே நிறைய சூழ்ச்சி சண்டைகள்லாம் நடந்திருக்குன்னா காம்படிட்டர் அவங்க தான். ஓகேவா?
ம்.
யாருக்குள்ளே சண்டை நடக்கும்? ஒரு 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 ஆப்பிள் இருக்குது, இந்த ஆப்பிளுக்கு ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் தான் சண்டை நடக்கும்.
ஆமா.
இன்னொரு தேர்ட் பர்சனுக்கு அதுக்கு ரைட்ஸே கிடையாது.
ஆமா.
அரியணைக்கு வந்து யாருக்கு ரைட்ஸ் இருக்குன்னா டைரக்ட் பிளட் வாரிசுக்கு தான் அரியணைக்கு எப்போதுமே ரைட்ஸ் இருக்குது. இப்போ ஒரு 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 மன்னர் இருக்கான்னா அவனோட பையன்களுக்கு தான் இருக்குது. இப்போ மூத்த பையன் ரெண்டாவது பையன் இருக்கான்னா மூத்த பையனுக்கு தான் முதல் உரிமை. அவன் இறந்தா ரெண்டாவது பையனுக்கு. அப்போ ரெண்டாவது பையனுக்கு அரியணை மேலே ஆசை இருந்தால் அவன் என்ன பண்ணுவான்?
ம்.
மொத பையன போட்டு தள்ளலாம்.
ஆட்ட போட்டு தள்ளுறதை விட்டால் அவனுக்கு ஒரு ஆப்ஷனே கிடையாது. யார் ஸ்கில்லோ அவனுக்கு கொடுக்கணுங்கிற ஆப்ஷனே கிடையாது மன்னராட்சியை பொறுத்த வரைக்கும்.